World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் பணம் சேமிக்கும் சூட்சமங்கள், மணி சேவிங் சீக்ரெட்ஸ், இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 786 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: பணம் சேமிக்கும் யோகமும் விரயமாகும் யோகமும்,
வங்கியில் பணம் சேமிக்கும் யோகம்,
தங்கத்தால் பணம் சேமிக்கும் யோகம்,
ஷேர் மார்க்கெட்டில் பணம் சேமிக்கும் யோகம்,
வீடு மனையால் பணம் சேமிக்கும் யோகம்,
கடன் வாங்கி பணம் சேமிக்கும் யோகம்,
பணம் சேமிக்க செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை,
பணம் சேமிக்க வீட்டில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள்,
பணம் சேமிக்க ஆக்டிவேஷன் மற்றும் டீஆக்டிவேஷன் பரிகாரங்கள்,
பணம் சேமிக்க உதவும் சூட்சம ஸ்தலங்கள்,
பணம் சேமிக்க உதவும் ரிவர்ஸ் பரிகாரங்கள்,
பணம் சேமிக்க உதவும் தான தர்ம பரிகாரங்கள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் PDF கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.